ஒரு முக்கியமான செய்தியை பார்க்க இருக்கின்றோம். ஜூன் பனிரெண்டு அன்று அகமதாபாத்தில் நடந்த துயரமான ஏர் இந்தியா விபத்து குறித்து தனது முதற்கட்ட அறிக்கையை இந்தியாவின் விமான விபத்து புலனாய்வு பணியகம், அதாவது ஏஏஐபி வெளியிட்டிருக்கிறது. இதில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் இரண்டு என்ஜின்களும் நடுவானில் நின்று போனதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. என்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது அதற்கான காரணம் என்பதும் உறுதியாகி இருக்கிறது. கேப்டன் ஸ்மித் சபர்வால் மற்றும் முதல் அதிகாரி கிளைவ் குந்தர் விவாதித்த காக்பிட் குரல் பதிவுகள் பதிவாகியுள்ளதாக அறிக்கை இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஏஏஐபியின் கண்டுபிடிப்புகளின்படி விமானம் கிளம்பிய ஒரு நொடியிலே என்ஜினுக்கு போக வேண்டிய எரிபொருள் ரன்னில் இருந்து கட் ஆஃபிற்கு சென்றிருக்கிறது. விமானிகளுக்கிடையே நடந்த உரையாடல் பதிவுகளில் ஒரு விமானி நீங்கள் ஏன் எரிபொருளை துண்டித்தீர்கள் என்று கேட்பது கேட்கிறது. அதற்கு மற்றவர் நான் அவ்வாறு செய்யவில்லை என்று பதிலளித்தார். இதனை அடுத்து துரிதமாக செயல்பட்ட விமானிகள் ரெட் அமைப்பை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். முதல் என்ஜினை செயலுக்கு கொண்டு வர முயன்று லேசாக வெற்றி கண்ட போதும் இரண்டாவது என்ஜின் செயல்படவில்லை. இந்த நிலையில் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலே பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகத்தில் மோதியதில் இருநூற்று நாற்பத்தொரு பயணிகள் மற்றும் பணியாளர்கள் உயிரிழந்து போனார்கள். ஒரே ஒரு பயணி மட்டுமே உயிர் பிழைத்தார். இது பல தசாப்தங்களில் இந்தியாவின் மிக மோசமான விமான பேரழிவாக மாறியிருக்கிறது, அதிகமாக பேசப்படுகிறது. இதற்கிடையே இரண்டு இயந்திரங்களும் விரிவான பரிசோதனைக்காக மீட்கப்பட்டுள்ளதாகவும் இடிபாடுகள் உள்ள இடம் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் ஏஏஐபி இப்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறது.